ஸோ இந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம எந்த ஒரு புத்தகத்தை பற்றி பார்க்க போறோம்னா, ச.மாடசாமி அவர்கள் எழுதின என் சிவப்பு பால் பாயிண்ட் பென் அப்படின்ற ஒரு புத்தகம் தான். இந்த புத்தகத்தை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு மூணு வீடியோ வந்து போட்டிருப்போம். நீங்க வாய்ப்பு இருந்தால் போய் பாருங்க. ரொம்ப ரொம்ப இன்ஃபர்மேட்டிவான ஒரு புத்தகம். அதாவது ஆசிரியர்கள், மாணவர்கள், அந்த மாணவர்களோட உளவியல் பிரச்சனைகள், ஆசிரியரோட உளவியல் பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை வந்து ரொம்ப ரொம்ப பெருசா வந்து டிஸ்கஸ் பண்ற ஒரு புத்தகம். இதை வந்து முக்கியமா ஆசிரியர்கள், மாணவர்கள் படிக்கணும். இன்னும் எல்லாமே வந்து படிச்சாலுமே வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியா இப்போ உள்ள மாணவர்களும் இப்போ உள்ள இளைஞர்களுமே வந்து நம்ம ஹேண்டில் பண்றதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்து இதுல டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அந்த பள்ளிகள், கல்லூரிகள், அங்க உள்ள மாணவர்கள், ஆசிரியர்கள்னு சொல்லிட்டு அவ்வளோ விஷயங்கள் வந்து இந்த புத்தகத்துல வந்து ரொம்ப ரொம்ப நிறைஞ்சிருக்கு. ஸோ நம்ம மூணாவது சாப்டர்ல என்ன பார்த்தோம்னா வந்து பசங்க ஏன் வந்து தூங்குறாங்க அப்படின்றது வந்து ஒரு டீச்சர் டிஸ்கஷன் போது அதுல வந்து எல்லாமே ஒன்று ஒன்றா சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஒருத்தர் சொல்றாரு, போன சாப்டர்ல என்ன சொன்னோம் அப்படின்னா வந்து அது அவங்களோட கொழுப்பு தான், அதனால தான் வந்து அப்படி தூங்குறாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மீதி எல்லாமே டீச்சர்லாம் கொஞ்சம் சிரிச்சுட்டு அதுக்கப்புறம் அமைதியானாங்க. அந்த விவாதம் வந்து அப்படியே தொடங்குச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தரா ஒன்று ஒன்றா சொன்னாங்க. அதாவது வந்து ஸ்கீல் அதை அதாவது வந்து டீச்சர் வந்து மொத்தமா வந்து அந்த வகுப்பறை வந்து ஆக்கிரமிச்சுக்கிறாங்க, யாரையுமே பேச விட மாட்டாங்க, அதனால பசங்க தூங்கலாம். இல்லைன்னா வந்து பசங்களோட பேரண்ட்ஸ் வந்து அவங்கள வந்து நைட் ஷோ படத்தை கூட்டிட்டு போயிட்டு வந்திருப்பாங்க, அதனால அடுத்த நாள் வந்து தூங்கலாம். இல்லைன்னா வந்து பசங்க வந்து ஏன்டா இதெல்லாம் நம்ம கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி கூட நம்ம தூங்கலாம். இல்லைன்னா வந்து வகுப்பறை வந்து ரொம்ப ரொம்ப இருட்டா இருந்தாலும் தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து பாடம் புரியலன்னா கூட வந்து அவங்க தூங்குவாங்க அப்படின்னு சொல்லி இந்த தூ ஏன் வந்து தூங்குறாங்கன்னு சொல்லி ஒரு டிஸ்கஷன் போஸ்ட்னு சொல்லி அந்த ஆசிரியர்களோட டிஸ்கஷனே வந்து அவ்வளோ அழகா வந்து நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள சாப்டர்ல பார்த்தோம். அந்த இது வந்து அது அப்படியே வந்து தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. அது வந்து வாதமா உள்ளது வந்து வாக்குவாதமா மாறுது. அதுக்கப்புறம் உள்ள டாபிக் தான் வந்து நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இது வந்து வாதமா உள்ளது, அதுக்கப்புறம் வாக்குவாதமா மாறுது. இந்த ஏன் பசங்க தூங்குறாங்கன்னு அந்த ஆசிரியர்களுக்குள்ளே வந்து டிஸ்கஷன் நடக்குது. அது வந்து ஃபர்ஸ்ட் வாதமா நடக்குது, அதுக்கப்புறம் வாக்குவாதமா மாறுது. வாக்குவாதம் வந்து எதுல வருதுன்னா, ஸ்கூல்ல வந்து ஆசிரியரே வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க, மாணவர்களுக்கு வந்து பேச விட மாட்டாங்க. மொத்தத்தையுமே வந்து ஆசிரியர்கள் ஆக்கிரமிச்சுக்கனால மாணவர்கள் வந்து தூங்குறாங்கன்னு வந்து அது வந்து வாக்குவாதம் மாறுதான். ஸோ அந்த வாக்குவாதத்தை தான் வந்து இந்த ஒரு சாப்டர்ல பார்க்க போறோம். இந்த வாக்குவாதம் எப்படி மாறுதுன்னா அடுத்த ஒரு இதுல வந்து சமாதானமா மாறுது. ஸோ அதை வந்து நம்ம அடுத்த சாப்டர்ல பார்ப்போம். இப்போ வாக்குவாதமா எப்படி மாறுது அப்படின்னா வந்து வந்து குமரப்பன் அப்படின்ற ஒரு ஆசிரியர் வந்து இங்க அறிமுகப்படுத்துறாங்க. பட் இங்க மாடசாமி அவர்கள் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இதுல நான் குறிப்பிட்ட ஆசிரியர் பேர்லாம் வந்து சும்மா நான் வந்து ஒரு கற்பனையா மென்ஷன் பண்ணிருக்கேன். பட் ஆனா இந்த மாதிரி டிஸ்கஷன் வந்து நடந்துச்சு என்னோட கல்லூரி, நான் வந்து ஆசிரியராக இருக்கப்ப என்னோட கல்லூரி காட்ட காலகட்டங்கள்ல வந்து இந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன் நடந்துச்சு, அதுதான் இங்க மென்ஷன் பண்ணிருக்கேன்றாரு. அதாவது ஏன் வந்து பசங்க வந்து தூங்கிட்டு இருக்காங்கன்றது வந்து ஃபர்ஸ்ட் விவாதமா மாறி இருக்கு, அதுக்கப்புறம் வாக்குவாதமா மாறி இருக்கு, அதுக்கப்புறம் வந்து சமாதானத்துக்கு போகுது. நான் போன சாப்டர்ல வந்து எப்படி விவாதம் பார்த்தோம், இப்போ வந்து வாக்குவாதமா எப்படி மாறுச்சுன்னா அந்த ஆக்கிரமிப்புன்னு சொல்லிட்டாரு ஒருத்தர். அதாவது ஸ்கூல்ல வந்து அந்த கிளாஸ்ல வந்து மொத்தமா வந்து ஒரு ஆசிரியரே வந்து ஆக்கிரமிச்சுக்கிறாரு, அதனாலதான் வந்து எல்லாம் தூங்குறாங்க அப்படின்னு வந்து ஒரு சாருக்கு வந்து கோவம் வந்துச்சு. அதான் வந்து இந்த குமரப்பன் அவர் வந்து ரொம்ப பட்டாசு மாதிரியா பளிச்சு பளிச்சுன்னு பேசுவாராம். அவர் சொல்றாராம், அது எப்படி நீங்க ஆக்கிரமிப்புன்னு சொல்லலாம், அது வந்து தப்பான வார்த்தை, அது வந்து அதிகாரம், நம்ம ஆசிரியர் வந்து அதிகாரமா இருந்தா தான் அந்த கிளாஸ் வந்து நம்ம ஹேண்டில் பண்ண முடியும், நீங்க வந்து தப்பான வார்த்தை யூஸ் பண்றீங்க அப்படின்னு மறுபடியும் வந்து அவர் குமரப்பன் கேள்விக்கு வந்து ரிப்ளை பண்ணியிருக்காரு.
இல்ல இல்ல அப்படிலாம் இல்லை, நான் அப்படி வந்து சொல்ல வரல, ஏன் வந்து நம்மளே வந்து ஆக்கிரமிச்சுக்கிறோம். அந்த ஸ்கூல்ல வந்து சில பேர் எல்லாம் இருக்காங்கல்ல, அதாவது ஸ்கூலை தாண்டி சில பேர் இருக்காங்கல்ல, வாட்ச்மேனா இருக்கட்டும், அந்த ஆசிரியர் பணி இல்லாத இருக்கவங்களை வந்து அவங்களையுமே ஸ்கூலுக்குள்ள வர வச்சு கிளாஸ் சில விஷயத்தை வந்து நம்ம எடுக்க சொல்லலாம். அப்போதைக்கு வந்து அவங்க தூங்க மாட்டாங்க, நம்மளே ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருந்தாலும் தூங்குறாங்க, நான் அப்படி சொல்ல வந்தேன்னு சொல்லிட்டு சில விஷயங்களை சொல்றாங்க. அதுக்கு வந்து சில புத்தகங்களுமே இங்க மென்ஷன் பண்றாங்க. மாணவர்கள் கூடி கற்பது, அதாவது கொலாபரேட்டிவ் லேர்னிங் மற்றும் ஆசிரியர்கள் குழுவாக சென்று கற்பிப்பது, Team Teaching தொடர்பான விவாதம் இதுன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு விஷயத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்றாங்க, த Constructing School Knowledge அப்படின்ற ஒரு ஆங்கில புத்தகம் இருக்கான். அந்த ஆங்கில புத்தகத்தை வந்து எப்படி பேஸ் பண்ணிருக்காங்கன்னா வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து ஒரு சர்வேமா எடுத்து தான் அந்த அந்த Constructing School Knowledge அப்படின்ட்டு எழுதியிருக்காங்களா அந்த புத்தகம். ஸோ அந்த புத்தகத்துல வந்து என்ன எழுதியிருக்காங்கன்னா வந்து ஆசிரியரை தாண்டி அந்த ஸ்கூலை சுத்தி உள்ளவங்களையும் வந்து ஸ்கூலுக்குள்ள உள்ளவங்களையும் வந்து நம்ம கொண்டு வந்து நம்ம வந்து பேச விடணும், அப்பதான் வந்து சரியா இருக்கணும்னு வந்து அந்த ஒரு புத்தகத்தை வந்து அந்த விவாதத்துல வந்து எடுத்து வைக்கிறாங்க. அதுக்கு சொல்றாங்க, அது எப்படிங்க வாட்ச்மேனை கூப்பிட்டு வந்து எப்படிங்க பாடம் நடத்த முடியும், அவருக்கு என்னங்க தெரியும், அவர் அஞ்சாம் கிளாஸ் தான் படிச்சிருக்காரு அப்படின்னு மறுபடியும் வந்து ஒருத்தர் அப்துல் ஜப்பார் அப்படின்றவர் வந்து மறுபடியும் பேசுறாரு. அதுக்கு முன்னாடி வந்து எல்லாமே கை தட்டினாங்களா, ஆமா அவர் சொல்றது கரெக்டு தானே, ஆசிரியர் தான் வந்து ஆக்கிரமிப்பு பண்ண முடியும், அவங்க தான் அதிகாரம் பண்ண முடியும், ஆசிரியர் பணி இல்லாதவங்களை எடுத்துட்டு வந்து ஸ்கூல்ல பேச வைக்கணும், அப்பதான் வந்து அவங்க பசங்க தூங்க மாட்டாங்க அப்படின்னா வந்து வாட்ச்மேன் அஞ்சாவது படிச்சிருந்தா எப்படிங்க அவர் என்னங்க அவருக்கு என்னங்க தெரியும் அப்படின்னு சொன்னா எல்லாம் கை தட்டுறாங்க எல்லா ஆசிரியர்களும். அதுக்கப்புறம் திருப்பி வந்து அப்துல் ஜப்பார் அப்படின்றவர் வந்து வராரு. நானா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து வாட்ச்மேனை வந்து பாடம் எடுத்த சொல்லு அப்படின்னா வந்து நானா இருந்தா அவர் என்ன பண்ணுவேன்னா அவரை வந்து பொருளாதாரம் பாடம் எடுத்து வச்சிருப்பேன். அவர் சொல்றாரு, பொருளாதார வகுப்புக்கு வந்து நான் வாட்ச்மேனை வந்து யூஸ் பண்ணிருப்பேன், அவரை நிக்க வச்சு அவரோட முதல் மாசம் வந்து என்ன சம்பளம் வாங்கினாரு இந்த ஸ்கூலுக்கு வந்தப்ப, அதை எப்படி செலவழிச்சாரு, குடும்பங்களுக்கு வந்து எப்படி செலவழிச்சாரு, இப்போ வந்து எவ்வளவு சம்பாதிக்க சம்பாதிக்கிறாரு, இது எப்படி செலவழிக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு குடும்பத்தை எப்படி மெயின்டைன் பண்றது, அவர் எவ்வளவு சம்பளம் வாங்கிறாரு, எப்படி செலவு பண்றாரு, எவ்வளவு சேர்த்து வைக்கிறாருன்னு சொல்லி ஒரு பொருளாதார வகுப்பு வகுப்பு வந்து நான் வந்து எடுக்க வச்சிருப்பேன். ஸோ வாட்ச்மேனை இப்படி யூஸ் பண்ணலாம், நம்ம வந்து நம்மளாவே வந்து அந்த கிளாஸ் வந்து ஆக்கிரமிக்கிறதுக்கு இந்த மாதிரி சில பேர்த்த உள்ள வச்சு சில இது விஷயம் சொல்ல வச்சா அது பசங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும், அவங்களுக்குமே வந்து தூக்கம் வராது. ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி பேசினா தானே வந்து அவங்களுக்கு தூக்கம் வருது. அந்த routine teacher routine teaching so இது வந்து இன்னும் கொஞ்சம் புதுசா இருக்கும்னு சொல்லி இவங்க வந்து இந்த மாதிரி சொல்றாங்க. வாட்ச்மேனை கூப்பிட்டு வந்து பொருளாதார வகுப்புல வந்து நான் சேர்த்து வைப்பேன். அதுக்கு சில பேர் என்ன இப்ப சொல்றாங்கன்னா வந்து அவரை வந்து கூட்டிட்டு வந்து நீங்க பேச வைப்பீங்க, அவர் எல்லாத்தையும் பேசுவார் ஓகே, பட் அதனால வந்து அவரை தேவையில்லாம ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில வந்து மாட்டி விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி சொன்னோடனே அதுக்கு எல்லாமே சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு ஒண்ணு சொல்றாரு, எதையாச்சும் ஒண்ணு புதுசா பண்ண போனா கண்டிப்பா வந்து அதுல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரதா செய்யும், அதுக்குன்னு வந்து நம்ம புதுசு பண்ணாம இருக்க முடியுமா? அதாவது புது பாதை வந்து கொஞ்சம் தடுமாற்றமா இருந்தா பழைய பாதையிலே தான் பயணிக்க முடியுமா, ஏன் புது பாதையில வந்து பயணிக்க கூடாது அப்படின்றதையுமே இங்க கேட்டிருக்காங்க. ஸோ அப்பதான் வந்து இந்த ஜாபர் அவர்கள் சொன்னதுக்கு வந்து இந்த புத்தகத்தோட பேராசிரியர் மாடசாமி அவர்கள் சொல்றாரு, அவர் வந்து வாட்ச்மேனை கூட்டிட்டு வந்து இந்த பொருளாதார வகுப்பு எடுத்து வைக்கிறேன்னு சொல்றது வந்து ஒரு மாடல் தான். ஸோ அதுக்குன்னு வந்து நம்ம அப்படிதான் பண்ணணும் அப்படின்றது இல்லை, அவர் ஒரு மாடல் சொல்லியிருக்காருன்னு சொல்லி அதுக்கு சொல்றாங்க. என்னன்னா வந்து அப்துல் ஜப்பார் சொன்னது ஒரு மாடல் தான். எத்தனையோ விதமா நம்மை சுத்தி இருக்கவங்களை நம் வகுப்பறையில் பயன்படுத்தலாம். மாற்றுப்பாதைகளில் நடக்கும்போது தவறு நேர்வது சகஜம்தான் சொல்லுவாங்க. இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. மாற்றுப்பாதையில பயணிக்கும் போது தவறு நேர்வது ரொம்ப ரொம்ப சகஜம்தான். அதுக்கு நம்ம திருத்திக் கொள்ளலாம். அதுக்குன்னு வந்து புதுப்பாதை தடுமாறும் அப்படின்றதுக்காக வந்து பழைய பாதையிலே போகணும்னு அவசியம் இல்லை. புதுப்பாதை தடுமாறினா அதில் நம்ம திருத்திக்க வேண்டியது திருத்திக்கலாம். புதுப்பாதை தடுமாறும்னு சொல்லிட்டு பழைய பாதையிலே போறது வந்து தப்பு. அவர் சொன்னது ஒரு மாடல், வாட்ச்மேனை வச்சு இனிமேல் பண்ண வைக்கலான்னு. பட் அதுல நம்ம என்னென்ன திருத்த முடியுமோ நம்ம அதை திருத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த விவாதத்துக்கு வந்து மாடசாமி அவர்கள் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறாரு. உண்மையும் தன்னடக்கமும் நிறைந்த வார்த்தைகளில் பூர்ணா சொன்னார் சொல்லிட்டு பூர்ணா சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு பூர்ணா ஒருத்தவங்க வந்து சொல்றாங்க. அவங்க என்னன்னா வந்து எங்க ஸ்கூல்ல வந்து அட்டண்டர் காளீஸ்வரி அப்படின்றவங்க இருக்காங்க, பத்தாவது தான் படிச்சிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு இருக்க நாலேஜ்ல வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பூஜ்ஜியம் தான் அப்படின்னு சொல்லி அந்த பூர்ணா அப்படின்றவங்க வந்து சொல்றாங்களாம் அட்டண்டர் காளீஸ்வரியை பத்தி. அவங்க ஒரு விவாதத்தை எடுத்து வைக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அவ்வளவு விஷயம் தெரியும், நாங்க வந்து சமையல் குறிப்பெல்லாம் கூட அவங்கள்ட்ட தான் நாங்க கேட்போம். பட் ஆனா எங்களுக்கு வந்து ஒண்ணுமே தெரியாது, அவங்களுக்கு வந்து அவ்வளவு இன்ஃபர்மேஷன் தெரியும். அதனால நம்ம யாரையுமே வந்து சும்மா குறைச்சும் எடை போட்டுறக்கூடாது அப்படின்னு வந்து இன்னொருத்தவங்க என்ன சொல்றாங்க, ஓ சமையல் குறிப்பு கேட்டால் அவங்கள கூட்டிட்டு வந்து கிளாஸ்ல வச்சு என்ன ஊறுகாய் போடுறது எப்படின்னு சொல்லி நீங்க அதை நடத்த வைப்பீங்கன்னு சொல்லி அதுக்கு ஒரு விவாதம் வருதான். இந்த மாதிரி வந்து ஒரு விவாதம் வந்து போய்கிட்டே இருக்கு. அதுக்கு வந்து இந்த மாடசாமி அவர்கள் சொல்றாங்க, ஒரு விஷயத்தை எடுத்து இன்னொரு விஷயத்துல வந்து சம்பந்தமே எல்லாம் பொருத்தக்கூடாது. எந்த விஷயத்துக்கு நம்ம பிளான் பண்ணணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பிளான் பண்ணணும். சும்மா வந்து ஒருத்தவங்களுக்கு சமையல் குறிப்பு கேட்கிறேன் அப்படின்றதுனால வந்து அவங்களை வந்து நான் ஊறுகாய் போடுறதுதான் சொல்ல வைக்க போறேன்னு சொல்லி நீங்க சொல்லக்கூடாது. ஒரு விஷயத்துக்கு இன்னொரு விஷயத்துக்கு வந்து சம்பந்தமே இல்லாம பொருத்தி பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்போ உள்ள அந்த ஒரு டிஸ்கஷன் வந்து அப்படியே ஆஃப் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி அதாவது பசங்க ஏன் தூங்குறாங்கன்றது வந்து ஒரு வாதம் ஆரம்பிக்குது, அது வந்து வாக்குவாதமா போகுது, அதுக்கப்புறம் வந்து ஒரு சமாதானத்துக்கு போகுது. இந்த சமாதானம் வந்து எப்படி ஆச்சுன்றதை வந்து நான் அடுத்த ஒரு சாப்டர்ல சொல்றேன். பட் இதுல வந்து நிறைய விஷயத்தை வந்து புதுசா சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து மாணவர்கள் கூடி கற்பது, கொலாபரேட்டிவ் லேர்னிங், அது கூட நம்ம ட்ரை பண்ணலாம், அப்பதான் உங்களுக்கு வந்து தூக்கம் வராது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆசிரியர்கள் குழுவாக சென்று கற்பிப்பது, Team Teaching. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணா அவங்களுக்கு வந்து தூக்கம் வராமல் வைக்காம இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த சாப்டர்ல புதுசாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து Constructing School Knowledge அப்படின்ற ஒரு புத்தகத்தையுமே வந்து இந்த ஒரு சாப்டர்ல வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. ஸோ அதுல தான் வந்து ஆசிரியர்கள் இல்லாம வேற யாரெல்லாம் இருந்தால் அவங்கள வந்து கிளாஸ்ல வர வச்சு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இதை சொல்ல சொல்லி அவங்கள வந்து கொஞ்சம் என்டர்டெயின் பண்ணலாம், கொஞ்சம் நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணி சொல்லலாம், அப்பவுமே வந்து பசங்களை தூங்குறதை வந்து தடுக்கலாம்னு சொல்லி இந்த ஒரு மூணு நாலு விஷயத்தை வந்து இந்த வாக்குவாதத்துக்கு கீழே வந்து இந்த சாப்டர்ல சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து இது வந்து சமாதானம் மாறுது. அதுல நம்ம வந்து அடுத்த விஷயங்களை பார்ப்போம். ஸோ மாடசாமி அவர்கள் அவங்க எழுதின புத்தகம் தான் இது. அவங்கள பத்தி நான் ஒரு முன்னுரை மட்டும் சொல்லிடுறேன். தமிழகத்தின் முன்னணி கல்வி சிந்தனையாளர்களில் ஒருவர் பேராசிரியர் ச.மாடசாமி அவர்கள். பல்லாண்டு காலம் கல்லூரி பேராசிரியராகவும் அறிவொளி இயக்கத்தின் உந்து சக்திகளில் ஒருவராகவும் பள்ளி கல்வி முறைப்பாடுகள் குறித்த நிபுணராகவும் பழுத்த அனுபவம் பெற்ற பேராசிரியர் மாடசாமி பேராசிரியர் மாடசாமி அவர்கள் கல்வி உளவியல் குறித்து தனது பிரத்யேகமான தனது பிரத்யேகமான மெல்லிய நகைச்சுவையோடும் ஆழத்தை எளிதில் வெளிக்காட்டாத எளிய சொல்லாடலோடும் விளக்குகிறான்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து இவர் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்க ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் கல்வி சார்ந்தும் ஆசிரியர்கள் சார்ந்தும் மாணவர்கள் சார்ந்தும் அங்க நடக்கிற நிறைய பிரச்சனைகள் சார்ந்தும் அவங்களோட சிந்தனைகள் சார்ந்தும் அவங்களோட டீச்சிங் அந்த ஃபார்மட் சார்ந்தும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. இந்த புத்தகம் வாங்கியிருந்தா வாங்கி வாய்ப்பு இருந்தா வாங்கி படிங்க. இந்த புத்தகத்தை ஒரு நூறு ரூபாய் தான் இந்த புத்தகம். எந்த வெப்சைட்ல வந்து கம்மியா கிடைக்கும் நீங்க வாங்கி படிங்க. ஸோ நம்ம வந்து ஒரு ஒரு சாப்டரா வந்து நம்ம அடுத்தடுத்த இதுல நம்ம பார்ப்போம். நன்றி.